வழக்கமாக பேய் படம் அப்படின்னாலே அந்த பேயை அடக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு சாமியை தாங்க கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி தான் இதுக்கு முன்னாடி எடுத்த லாரன்ஸு, சுந்தர் சி அவங்களோட படத்தில் எல்லாமே காட்டியிருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்களோட படத்தில் வழக்கமாக அம்மனை விடவே மாட்டாங்க. ஒரு கெட்ட பேய் இருக்கும், அதை வந்துட்டு ஒரு நல்ல சக்தி அடக்கும், அது கடவுளாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் காலங்காலமாக நம்மளுமே நம்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே உடச்சி தள்ளி இருக்குது டிமாண்டி காலனி. டிமாண்டி காலனியோட டைரக்டர் அஜய் ஞானமுத்து. இவருக்கு சஸ்பென்ஸ் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும்னு தான் சொல்லணும். இவர் எடுத்த நாலு படத்தில் ஒரு படம் மட்டும்தாங்க ஃப்ளாப் ஆயிடுச்சு. மற்றபடி மீதி எல்லா படமுமே ஹிட்டு தான். Demonte colony part one, Imaikkaa Nodigal, Cobra, Demonte colony part two அப்படின்னு மொத்தம் நாலு படம். இதில் கோப்ரா மட்டும்தான் எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி கழுவி ஊற்றிருந்தாங்களே தவிர மற்ற எல்லா படமுமே ரொம்பவே சஸ்பென்ஸாக சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் இப்போதைக்கு டிமாண்டி காலனி பார்ட் டூவுமே வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எல்லா படத்துலையுமே ஒரு பாலடைஞ்ச பங்களாவில் தான் பேய் தங்கியிருக்கும், இல்லைனா ஒரு பெரிய அரண்மனையில் தங்கியிருக்கும், அந்த மாதிரி தானே காட்டியிருப்பாங்க. ஆனால் இதில் ரொம்பவே வித்தியாசமாக ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் பேயை காட்டி ரொம்பவே மிரட்டி வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆடியன்ஸை பயமுறுத்துறதுக்கு இன்னொரு ரீசன் ஷாமோட மியூசிக் ஒன்று கூட சொல்லலாம். மியூசிக்குமே நம்மளை ப நம்மளை கேட்குறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே பயமுறுத்தி வச்சுருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு தாங்க சொல்லணும். படத்தில் விஎஃப்எக்ஸ் காட்சிகள் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆரம்பத்தில் இருந்தே அமானுஷங்களை விட இந்த மியூசிக் டைரக்டரோட மியூசிக் தான் ரொம்பவே நம்மளை பயமுறுத்திருச்சு. திரைக்கதை பார்த்திங்கன்னா ரொம்பவே கச்சிதமாக இருக்குன்னு தான் சொல்லணும். பிரியா பவானி சங்கருக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக தான் இருக்குது. மாய உலகத்துக்கு போகிற பிரியா பவானி சங்கர் நடிப்பில் ரொம்பவே ஆப்டாக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். வழக்கமாக தமிழ் சினிமாவை போல் இல்லாமல் புத்த துறவிங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த அமானுஷங்களை விரட்டுனது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். ஃபஸ்ட்டு காட்சியிலேருந்தே கடைசி வரைக்குமே நம்மளை எங்கேயுமே கவனத்தை செதற விடாமல் படத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டுட்டு போயிருக்கிறாங்க டிமாண்டி காலனி. மறக்காமல் படத்தை பார்த்துட்டு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.